நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கிறேன்.
ஓகே, அப்புறம் சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, என்ன புதினம்?
எல்லாம் புதினம் எல்லாம் ஸ்பெஷல் தானே கிடக்குது. இரண்டு சொல்லி சொன்னால் திரும்புற பக்கம் எல்லாம் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர் சொல்லியே கிடக்குது.
என்னையும் உங்களையும் தவிர மிச்சம் எல்லாரும் இப்ப ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தான் தயாராகிறாங்க.
அதுதான் என்ன பாருங்க. ஆனா தம்மிக்க பெரேரா ஏன் திடீரென்று வெளியே போயிட்டார்?
இல்ல, நான் நினைக்கிறேன் ஏனண்டா இப்ப ஜனாதிபதி வேட்பாளராக அவர் போட்டியிடுறதுக்கு சரியான ஆசை.
ஓ ஆஹா
இப்ப கடந்த வருடங்கள் எல்லாம் அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு அவருடைய மூடை செட் பண்ணிட்டார்.
சரி,
ஆனா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையிலிருந்து நிறைய
அழுத்தம்.
இல்ல அழுத்தம் இல்ல, நிறைய எம்பிஸ், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படியே ரணிலுக்கு சப்போர்ட் பண்ண போறோம், ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ண போறோம், அங்கால இங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க தானே.
ஆஹா ஆ, அதாவது உள்வீட்டு பிரச்சனை நிறைய.
ஆமா, உள்வீட்டு பிரச்சனை நிறைய, இதுக்குள்ள நான் போனா என்னையும் இல்லாம பண்ணிடுவாங்க.
ஆ ஆஹா
அதே நேரம் இங்க ஆதரவும் குறைந்து போய் இருக்கிறது. எனவே அதுக்குள்ள போய் நான் தோற்று போனால் மரியாதை இல்லாம போயிடுமே, தொழிலதிபர் என்று இப்ப எல்லாரும் என்ன பெருமையா பேசுறாங்க, எலெக்ஷன்ல போய் தோத்துட்டோம்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்செட்டா போயிடும் தானே.
ஆ,
அதனால ஏதாவது சொல்லி நின்றுட்டார் போல.
அரசியல தொழிலா பார்க்கல அது நிகழ்ச்சிகளோ.
அது சரிதான், அது சரிதான்.
ஓகே, இது எப்படியோ Namal Rajapaksa அவர்கள் இன்றைய தினம் மொட்டனுடைய பிரதான ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட போகிறார் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுது.
ஆமா, எனவே சொல்லப்படும் 9 மணிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறாங்களாம், கட்சி ஆபீஸுக்கு வாங்கன்னு சொல்லி.
ஆ ஆஹா
எனவே செலிப்ரேஷனோட அறிவிக்கப்படும். ஏற்கனவே போட்டோ ஷூட் எல்லாம் எடுத்திருந்தார் பாத்தீங்களோ?
ஆ, பாதம் பாதம் பாதம்.
எனவே அதுக்கு ரெடி ஆயிட்டார். எனவே கட் அவுட் எல்லாம் சரமாரியா வைக்கப்பட போறது.
ஆ, அப்பாச்சி மாதிரியே இருக்கிறார் என்ன.
ம் ம்
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன? 48 அம்ச புரிந்துணர்வோடு சஜித்திற்கு தமுக ஆதரவு, மனோ திகா பகிரங்க அறிவிப்பு, தமது ஆதரவு வேட்பாளருக்கு தீர்க்கமாக அமையும் என்றும் தெரிவிப்பாம்.
ம் சரி.
என்ன, பெரமுனவின் வேட்பாளர் என்று அறிவிக்கப்படுவார் சாகர காரியவசம் தெரிவிப்பு, பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவர் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ரணிலுக்கு ஆதரவாக 102 எம்பிக்கள்.
ம் ம்
சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பேன், 12ஆம் தேதி நிர்ணய சபையோடு பேச்சு என்கிறார் ஜீவன் தொண்டமான்.
ம்
மஹிந்தவின் அனுமதியுடனேயே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, அமைச்சரவை பேச்சாளர் தகவல்.
ம்
ஜனாதிபதிக்கு ஆதரவா திருமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் வந்து மறுப்பு தெரிவித்திருப்பதாக இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
தமிழர்களின் வாக்குகளை பெறுவதற்கான குண்டு மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் குறித்து வீரவன்ச சபையில் குற்றச்சாட்டு.
ம் ம்
கட்டுப்பணம் செலுத்தினார் அனுரகுமார திசாநாயக்க.
ம்
பங்களாதேஷ் பாராளுமன்றம் கலைப்பு, இந்து ஆலயங்கள் வீடுகள் மீது தாக்குதல், பலியானவர்கள் தொகை 400ஆக உயர்வு.
ம் ஓகே.
பங்களாதேஷில் மிகுந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையில் நடந்தது போலவே பங்களாதேஷிலும் பெரும் பிரச்சனை. இப்பொழுது நாடாளுமன்றம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொன்னாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நாடாளுமன்றத்தை கலைக்கணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை வந்துடும் சொல்லி.
ஓகே
எனவே அப்படி சொன்னதுக்கு பிறகு உடனடியாக கலைக்கப்பட்டிருக்கிறது.
ரைட். இன்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் பர்த்டே, இன்றைய தினம் 94வது வயது வீரகேசரி பத்திரிகைக்கு.
ஓ, உங்களுடைய வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் நிறைய செலிப்ரேஷன் உங்களுடைய ரேடியோலையும் போகுதானே, அவங்களை வாழ்த்தி.
வாழ்த்துக்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. நாங்களும் வந்து Tamil FM சார்பாக, தங்கமணி சார்பாக, தங்கமணிக்கும் வீரகேசரிக்கும் வந்து நிறைய நெருக்கம் டெய்லி.
அவங்களுடைய பேப்பர் தானே நீங்க ஒரு நாளும் வாசிக்கிறீங்க.
எனவே இந்த நல்ல சேவையை செய்கின்ற வீரகேசரி பத்திரிகைக்கு Tamil FM சார்பாக வாழ்த்துக்கள்.
நேற்றைய தினம் எங்களுடைய நேர்களும் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. வீரகேசரிக்கும் தமிழ் எஃப்எம்க்கும் நல்ல நெருக்கம். எங்களுடைய விளம்பரங்கள் எல்லாம் வீரகேசரியில் போடுவாங்க. எனவே ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்னும் அவங்களுடைய அந்த நூற்றாண்டை நோக்கிய பயணம் வெற்றிகரமாக அமைய தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தொடரட்டும். ஆயிரக்கணக்கான பிக்குகள் இறங்குவார்கள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஓரிடத்திற்கு அழைக்க என்று சொல்லி தினக்குரல் பத்திரிகை தன்னுடைய பிரதானமான தலைப்புச் செய்தியை கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அனுரகுமாரவும் கட்டுப்பணம் செலுத்தினார் என்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி.
சஜித்துக்கு நிபந்தனையுடன் ஆதரவு, அரசியல் குழு ஏகமனதாக தீர்மானம், தமிழ் முற்போக்கு கூட்டணி.
ஓ, ஏற்கனவே சொல்லியிருந்ததானே மனோ கணேசன் எம்பி, நாங்க ஒரு அறிக்கை ஒன்று சரி பண்ணி வச்சிருக்கோம், ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை கொடுத்து அவர் ஓகேன்னு சொன்னா நாங்கள் அவருக்கு ஆதரவு வழங்குவோம். எனவே ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் எல்லாருமே கலற்றி விடப்படுவார்கள். ஆனால் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதியாக வந்து இவ்வாறான கோரிக்கைகள் எல்லாம் நிறைவு செய்ய வேண்டும், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதாவது சஜித் பிரேமதாச இல்லை, அதாவது யார் வந்தாலும்.
எதிர்பார்க்கிறோம் நாங்க. நடக்குமான்றது தெரியாது.
சரி.
நாட்டை அனுரவிடம் ஒப்படைக்க மக்கள் தயார், விஜித ஹேரத் வந்து கூறுகிறார்.
ம் ம்
இடைக்கில இந்த மனுஷன் வேற அங்கே விஜயம் குறுக்கம் இருக்க ஓடிக்கொண்டு 1700 ரூபாவிற்காக சம்பள நிர்ணய சபையோடு பேச்சு, 12ஆம் தேதி சந்திப்பு என்கிறார் அமைச்சர் ஜீவன்.
சரி. ம்
திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை காப்பாற்ற முன்வாருங்கள், கன்னை உரையில் திருகோணமலை எம்பி குகதாசன் வந்து கோரிக்கை.
ம் ம்
சம்பந்தனையாவுக்கு பிறகு வந்தது இவர்தானே.
ம்
அப்ப இவர் வந்து தன்னுடைய முதலாவது கன்னி உரையில வந்து இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
புத்தளம் கடலுக்குள்ளும் புகுந்த இந்திய மீனவர்கள் 2 படகுகளும் 22 மீனவர்களும் கைதாம்.
ம்
மீனவர் பிரச்சனைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு ஜெய்சங்கர் வந்து சொல்லியிருப்பதாக இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதோடு நாடு முழுவதும் இருந்து அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு 5000 ரூபாய் வவுச்சரா.
ம் ஆ
ஓஹோ, ஜனாதிபதி செயலகத்தினால் நாடு முழுவதும் இருந்து பிரதேச ஊடகவியலாளர்கள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளமை தேர்தல் சட்டத்தை மீறும் செயற்பாடு என்றும் இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி கோரிக்கை விடுத்திருக்கு.
ம் ம் அதாவது நேற்றைய தினம் ஒரு ஸ்பெஷல் கூட்டம் ஒன்று ஊடகவியலாளருக்கு நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு தெரியல, உண்மையோ பொய்யோ தெரியல.
சரி,
ஆனா அப்படி ஒன்று கேள்விப்பட்டோம். அதில் தான் கொடுத்தாங்களோ தெரியல.
ஓகே, கொடுக்க இல்லை இவனுங்கள் சும்மா கதையை கட்டிடுது.
சரி. ஆ ஆ ஆ
அரசியல் கூட்டம் என்று சொல்லி எப்படி முடிவுக்கு வரலாம்?
அதுதானே அதுதானே. பாப்போம் என்ன.
வேற ஏதாவது நாட்டுக்கு தேவையான விஷயங்களை கதைச்சிருக்கலாம்.
ம் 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 ம்
நாங்க ஊடகவியலாளர்களை போய் அது கையூட்டு வாங்கி இருக்கிறோமா?
அதுதானே என்ன, நீதி நேர்மை தவறாத அதிகாரிகள்.
தவறவே மாட்டோம். சம்பளத்தை ஒழுங்கா தராங்க இல்ல, பேருந்து இதுல கையூட்டு வேற. தமிழன் பத்திரிகை என்ன?
ஆ ம்
ஜனாதிபதி தேர்தல் 2024 போட்டியிலிருந்து தம்மிக்க விலகல், இறுதி நேரத்தில் காலை வாரியதால் மொட்டு கட்சி தடுமாற்றம், பெரமுனவின் மத்திய குழு இன்று காலை அவசர கூட்டம், வேட்பாளராக நாமலை அறிவிக்க ஆலோசனை.
ம் ம்
அப்படி ஒரு பெரிய செய்தி வந்திருக்கு தமிழன் இல்ல.
சரி.
ஜனாதிபதி ஓகே, 2024 முதல் 6 மாதங்களில் 4400 சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள்.
ம்
சிறுவர்கள் கவனிப்பு பாதுகாப்பு தேவை தொடர்பான முறைப்பாடுகளில் அதிகரிப்பு.
ம்
சின்ன பிள்ளைகளோட விஷயத்துல தாய் தகப்பன் தான் கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கணும். சமூகம், பெரியவர்கள். ம்
ஸ்கூல் என்று சொல்லிச்சுன்னா டீச்சர்ஸ் கவனமா இருக்கணும்.
ம்
சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஊர்ல இருந்தா ஊர்ல இருக்கிற எல்லாருமே சின்ன பிள்ளைகள் என்று சொல்லி சொன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேணும்.
ம்
ஊர் தான் எல்லாத்தையும் செய்கிறன்றபடினால ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
ம் சரி.
தேர்தல் காலத்தில் செயற்படும் விதம் அமைச்சர் செயலர்களுக்கு ஆணைக்குழு ஆலோசனை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
சுமந்திரன் தனிநபர் பிரேரணை மாகாண சபைகள் தேர்தல் சட்டம் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றம்.
ம்
பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் அறிவிப்பு இன்று என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்திகள் இன்றைக்கு தமிழன் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
கந்தர் என்ன சொல்லியிருக்கார்?
கந்தர் ஓடாத குதிரைக்கு பந்தயம் கட்டுவாரோ தம்மிக்க.
ம்
அதாவது கட்சியில பிரச்சனை கிடக்குது, இதுக்குள்ள போனோம் என்று சொல்லிச்சுன்னா எங்கட தலையும் மரியாதை கட்டு போயிடும், அதனால வேண்டாம் என்று சொல்லி அவர் முடிவெடுத்தது.
ம் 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 ம்
அதுக்கு கந்தர் வந்து ஆதரவா சொல்லி இருக்கிறார்.
சரி.
தினகரன் பத்திரிகை,
ஆ, என்ன மாதிரி என்ன விஷயங்கள்?
சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் களம், தம்மிக்க போட்டியிலிருந்து விலகல், அந்த இடத்திற்கு Namal Rajapaksa போட்டியிட வாய்ப்பு.
ம் ம்
சரி, 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிரந்தர வைப்பு தொகைக்கு 10% வட்டி அதிகரிப்பு, ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரமா.
ம் ம்
உணர்வுகளுக்கு அடிபணியாது சிந்தித்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதி ரணில் அதனையே செய்துள்ளார் என்று ஜீவன் தொண்டமான் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
SLPPயை உடைக்கும் வகையில் ஜனாதிபதி செயற்படவில்லை, மக்களின் கருத்துக்கு அமைய ஜனாதிபதியோடு இணைந்தோம் என்று சொல்லி பிரசன்ன ரணதுங்க சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ
கேரளாவில் அமீபா தொற்று தீவிரம், மனிதனின் மூக்கினூடாக சென்று மூளையை உண்ணும் பாக்டீரியா. ஐயோ, எனக்கும் அதுவோ தெரியாது.
ம் இதுவும் பயங்கரமா இருக்கும் போல. ம் ம்
நீர் தேங்கும் குளம் குட்டைகளில் நீராட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறோம்.
சரி.
இது இந்தியாவில், ஆனா நாங்களும் அவதானமா இருக்கிறது நல்லது.
ஆ ஆ ஆ
தமிழ் பொது வேட்பாளர் டெலோ ஆதரித்தாலும் நான் எதிர்ப்பேன் என்று சொல்லி வினோ நோகராதலிங்கம் தெரிவித்திருக்கிறார், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
ம் ம் ஓகே.
இப்படியாக போகிறது இன்றைய பத்திரிகை செய்திகள். என்ன நிறைய கதை கேளாது, சுகமில்லாதால நான் வெளிக்கிட போறேன்.
ம் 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 ஓகே,
மீண்டும் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன், உசுரோட இருந்தா.
நன்றி. ஏ சரி, ஓகே.
சரி, நன்றி, வணக்கம்.
ஆ ஓகே, நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்புகள்.